வணக்கம். அரசியல் தொகுப்பு 2026 சட்டசபை தேர்தல் வர இருக்குது. அதில் எந்தெந்த கட்சி யாரோட கூட்டணிங்கிறது பெரும் பரபரப்பாக இருக்குது. பல விதமாக மீடியாக்கள் எல்லாம் நிறைய விஷயங்கள் போட்டு வர்றாங்க. அதில் வந்துட்டு திமுக கூட்டணி இருக்குது. எப்போவுமே வந்துட்டு இருமுனை போட்டி தான் இருக்கும். இந்த முறை வந்து மும்முனை போட்டி தான் வரும் போல தோணுகிறது. ஏன்னா இருக்க சுச்சுவேஷன் பார்த்தா புதிய கட்சி டிவிகே தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் ஆரம்பித்த கட்சி வந்துட்டு அது எல்லா விதமான பெரிய கட்சிகளுக்கும் அது வந்துட்டு ஒரு ரொம்ப டாட் கொடுக்குது. எப்படின்னா போட்டு மூணு கட்சிகளிலேருந்து பிரியும் போல் இருக்குது. டிஎம்கே, ஏடிஎம்கே, திருமாவளவன் மூணு கட்சியிலேருந்து பிரியறதுக்கு வாய்ப்பாக தெரியுது. அதனால் பெரும் பரபரப்பு ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணி கட்சியில் இருக்க ஒரு சில கட்சிகள் இன்க்ளூடிங் காங்கிரஸ்லேருந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்கார். அதனால் நம்ம எவ்வளோ நாளைக்கு தான் திமுக கூட வந்து கூட்டணியோட இருந்துக்கிட்டு இருக்குது, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குங்கிறாங்க, நம்மளை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இருந்தால் தான் அடுத்த முறைக்கு நமக்கு டெவலப் ஆக முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் திமுக கூட்டணி கட்சிகளில் ஒரு சலசலப்பு. அதில் ஒரு சில கட்சிகள் வந்து டிவிகே கூட சேர்றது மாதிரி போய்கிட்டு இருக்கு. இது கூட வந்துட்டு மற்ற அரசியல் யூடியூப்பர்கள் இதே மாதிரி இருக்கவங்கள பெரிய ஆளுங்க, நான் வந்து சாதாரணமாக பார்த்தா போட்டுக்கிட்டு இருக்கேன், பெரிய ஆளுங்கள்லாம் இருக்காங்க. இந்த சவுக்கு சங்கர் அந்த மாதிரிலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, தலைவர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் வந்துட்டு பாஜக கூட கூட சேர்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் தவறு. எப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலேயே ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே விக்கிரவாண்டி மீட்டிங்லேயே வந்துட்டு கொள்கை, நமது கொள்கை எதிரி யார், நம்ம கொள்கை ரீதியாக யாரை எதிர்க்கிறோம்னா பாஜகவா அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் வந்து தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி திமுக வந்துட்டு கொள்கை ரீதியில் ஓரளவு ஒத்து போனாலும் அவர்கள் வந்து இங்கே தமிழகத்தில் உள்ள அவர்கள் கட்சியை அகற்ற வேண்டும் என்று தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்படி இந்த ரெண்டு விஷயங்களை வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, பாஜக கூடயும் சேர முடியாது, திமுக கூடயும் சேர முடியாது, தனித்து போட்டிங்கிற நிலைமையில் இருக்கார். அதே டயத்தில் சிறு கட்சிகள் வந்தால் நாங்கள் சேர்த்துக்கிறோம்னு சொல்லியிருக்காரு, வந்தால் சேர்த்துக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு பாயிண்டை வச்சுட்டு அப்படியே விஜயை சுற்றி அரசியல் போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்க சூழ்நிலையில் காங்கிரஸ் திருமாவளவன் 30 சீட்டு கேட்கணுங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் அவர் கட்சியை விட்டு விலகி தவெக இணையலான்னு இருக்கார். காங்கிரஸ் ஏற்கனவே விஜய் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருடங்களுக்கு முன்னால், அதாவது கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளுக்கு முன்னால் ராகுல் காந்தியை டெல்லியில் போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு விஜய். அது எதன் காரணமாக இருக்கும்? ஒருவேளை இதனுடைய முன்னோட்டமாக இருக்கலாம். அதனால் காங்கிரஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த பக்கம் கூட்டணியில் பாஜகவோட அதிமுக இணையுது, ரெண்டு கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சிச்சு. ஆனால் யூடியூபர்கள்லாம் என்ன போடுறாங்கன்னா, அவர்கள் கணிப்புக்கு இஷ்டத்துக்கு என்ன போடுறாங்கன்னா, அவங்க கருத்து கணிப்பில் பாஜக கூட வந்துட்டு அதிமுக கூட வந்துட்டு விஜய் கூட்டணி வைக்கிற மாதிரியும், பாஜக வந்து எழுத்து தனியாக வைக்கிற மாதிரியும் அப்படிலாம் போட்டு யூடியூப்பில் போட்டு இது பண்ணுறாங்க. அதெல்லாம் தவறான செய்தி. அது வந்துட்டு கண்டிப்பாக நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை. இவங்க வந்துட்டு அதிமுக பாஜகங்கிறது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட கூட்டணி. இப்படி சேர்ந்தாத்தான் களம் நமக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்தாத்தான் நம்ம சீட்டு மெஜாரிட்டி எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அரசியல் பிரமுகர்கள், விமர்சகர்கள் எல்லாருமே வந்துட்டு அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக வச்சுன்னா இன்னும் மேலும் கட்சிகள் சேர்ந்தால் அது ஜெயிக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை அப்படி போய்கிட்டு இருக்கும்போது திமுக ஏற்கனவே கூட்டணி கட்சிகளோடு நின்னாலே ஜெயிக்குமாங்கிறது டவுட் இருக்கும்போது திமுக கட்சியிலிருந்து மதிமுக விலகுது. இப்படி 3 கட்சியில் விலகுற மாதிரி சொல்லியிருக்கு. கம்யூனிஸ்ட் இன்னும் முடிவெடுக்காமல் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால அறிவாலய வட்டாரத்தில் புதிதாக வீக அமைச்சு தலைவர் ஸ்டாலின் என்ன பண்ணுறாருன்னா, இந்த முறை நாம் 200 சீட்டு நிற்க வேண்டும். ஏன்னா கூட்டணி கட்சியில் சேர்த்துக்கிட்டு அப்படி நின்னா நம்ம கூட சேர்ந்த கூட்டணி கட்சிகள் யாரும் வந்து மெஜாரிட்டியான ஓட்டு கிடையாது. இப்போ காங்கிரஸு தனியாக நின்னா ஜெயிக்க முடியாது. திமுக கூட நின்ன கூட்டணிகளில் தனியாக நின்று ஜெயிக்க முடியுமா பார்த்தா காங்கிரஸை ஜெயிக்க முடியாது. சரி, திருமாவளவன் ஜெயிக்க முடியாது. அப்போ கம்யூனிஸ்ட்டு, இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு அவங்க காலங்காலத்துக்கும் ஜெயிக்க முடியாது. ஏதாவது ஒட்டிக்கிட்டு வந்தாத்தேன். அதனால் இந்த கட்சிகளெல்லாம் வந்துட்டு நம்ம கூட்டணிக்கு சேர்த்துட்டு நிற்கிறத விட நம்மளே வந்து 200 தொகுதிகளுக்கு நம்ம வச்சுக்கிட்டு கூட்டணி கட்சியில் அப்படியே இருந்து, அதாவது அவங்களா போகிறவங்க போகட்டும்னு அமைதியாக இருந்துருவோம். அப்படி கூட்டணி கட்சி நம்மளை நம்பி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த 34 சீட்டில் 10 சீட்டு அப்படி 10 சீட்டு 15 சீட்டு அப்படி அதை மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவில் 200 தொகுதிகள். அதனால தான் வந்துட்டு ஏற்கனவே 200 தொகுதி ஏற்கனவே வந்து ஒரு தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தார், 200 தொகுதிகள் வெல்ல வாய்ப்பு இருக்குது, நாங்கள் 200 வெல்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது கூட்டணிக்காகன்னு சொல்லியிருந்தார்ல, இல்லை தனித்து போட்டியிட்டாலும் 200 தொகுதி வெல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் இந்த முறை திமுக தனித்து போட்டியிடுகிறது. ஏன் கூட்டணி கட்சிகள் சிறு கட்சிகளுக்கு மட்டும் அவர்கள் அண்டி இருக்க ஒரு சிறு சிறு கட்சிகள் ஒரு 3 கட்சிகள் இருக்குது. அந்த கட்சிகளுக்கு மட்டும்தான் சீட்டு ஒதுக்கப்படும். மற்றது வந்து காங்கிரஸ்லேருந்து வெளியே போகலான்னா போகலாம், இல்லைன்னா இந்த 35 இந்த 34 சீட்டில் 20 சீட்டு அப்படி கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. இதுதான் இப்போதைக்குள்ள நிலவரம். 200 ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஸ்டாலினுடைய கருத்து. அதனால் 200க்கு 200 வெல்வோம்னு இருக்கார். இது வந்து சாத்தியமா அப்படின்னு பார்த்தா சாத்தியமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் ஓட்டை பிரிக்கிறதுக்கு யார் இருக்கா? தமிழக வெற்றி கழகம் தனியாகத்தே நிற்க போகுது. அதில் இந்த கூட்டணி கட்சிகள் இந்த திருமாவளவன் காங்கிரஸ் அங்கே தான் போய் சேர போகுது. அப்படிங்கும்போது அவங்க குறிப்பிட்ட தொகுதி ஜெயிச்சா கூட நாம் 117 தொகுதி எளிதாக வென்று விடலாம். பாஜக ஏடிஎம்கே மட்டும் தனியாக நின்று ஜெயிக்க முடியாது. தேமுதிக அவங்க மதிமுக இதிலெல்லாம் வந்துட்டு அவங்கெல்லாம் வந்து இன்னும் நிரந்தர முடிவு எடுக்காமல் இருக்கிறதுனால இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைக்கு தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்த முடிவு அறிவாலயத்தில் பேச்சு அடிபட்டு வருகிறது. 200 தொகுதிகள் திமுக இந்த முறை போட்டியிடுகிறது. கூட்டணி கட்சிகளுக்கு இந்த 34 தொகுதி தான் என்பதை சூசக பதில்கள் திமுக முக்கிய நிர்வாகிகளும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இது வந்து சாத்தியம் என்பது போல் தான் இருக்கிறது. 226 தொகுதியில் 2026இல் தொகுதியில் எத்தனை கிடைக்கிறது என்பதை பார்க்கலாம். 120 தொகுதியால் வெல்லும் என்று ஸ்டாலின் நம்பிக்கையில் இருக்கிறார். நன்றி, வணக்கம்.